செய்வினை மருந்து யார் வச்சாங்க அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு அன்பர் கேட்டதுனால இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி உடல்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நறுக்குப்படுங்க. இப்போ மருந்து அப்படின்னா அல்லது ஒரு செய்வனை யாரோ ஒரு உருவத்துல வருது அப்படின்னா தெய்வத்தை சுமந்து நிற்கிற இந்த மேனி நறுக்கப்படும், அதை காட்டி கொடுத்துரும். இதுதான் முதல் அறிகுறி நாம கண்டுபிடிக்கிறது. அப்ப அந்த நறுக்கப்படும் போது அந்த சாப்பாடவோ அல்லது அந்த செய்வினை வரப்போகுது யாரை காட்டி கொடுக்குதோ அவங்கள அனுமதிக்காம இருக்கிறதான் நாம செய்யற முதல் நல்ல விஷயமா இருக்கும். சரிங்க, அடுத்து என்ன? நமக்கு நம்ம உடம்புல நறுக்கப்படுது, நம்ம உடம்புல ஏதோ ஒரு தப்பா இருக்கே இந்த விஷயம், அவங்க தப்பா இருக்காங்களே அப்படின்னு நம்மளுடைய உள்ளம், நம்ம மேனி, நம்மளுடைய தேகம் அதை நமக்கு காட்டி கொடுக்குது. சரி, இரண்டாவது என்ன அப்படின்னா, தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கிறவங்களுக்கு முன்னக்கூடியே வரக்கூடிய ஆபத்தை கனவுல காட்டி கொடுத்துரும். இது மாதிரி இந்தந்த இடங்கள்ல இந்தந்த கால நேரங்கள்ல இது போன்ற செயல் நம்ம தாக்க வருது, அதுல இருந்து நாம பாதுகாக்கணும் அப்படின்னு கனவின் மூலியமா நாம வணங்குற தெய்வம் நமக்கு எந்த தெய்வம் அருட்பார்வை கொடுக்குதோ அந்த தெய்வம் நமக்கு காட்டி கொடுக்கும், பாதுகாக்கும். சரிங்க, மூணாவது என்ன அப்படின்னா, ஒரு பொருள் உள்ள வந்துருச்சு, அந்த பொருளை தலைக்கு வந்தது தலப்பாவோட போகணும், அந்த சேதாரம் அதிகம் ஆயிடக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துல அந்த தெய்வமே நின்று அதை எதிர்த்து சண்டையிட்டு வீட்டுக்கு நடுவுல இருக்கிறத வீட்டுக்கு வாசப்படியில வெழுது வெளியே இழுத்து எரியும். இதெல்லாம் நடக்குங்க, உண்மையா நடக்கும். சாமி எங்கெல்லாம் எந்தெந்த வீட்டுலலாம் இருக்கோ அந்தந்த சாமி அந்த எல்லையை, அந்த வீட்டை, அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு இது போன்ற செயல்கள்ல ஈடுபடும். சரிங்க, நாலாவது என்ன அப்படின்னா, அது தாக்கிருச்சு அப்படின்னா நமக்கு ஒரு சில அறிகுறிகள் தெரியும் போது அந்த அறிகுறிகள் வச்சு நாம் அதுல இருந்து நம்மளை எந்த அளவு நம்மளை அதுல இருந்து பாதுகாக்கணுமோ அதுபடி பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னா, நம்ம சாமியை நினைச்சு நாம அதிகமான வழிபாடு, அதே சமயம் ஒரு சில தீவினைகளை முறிக்கிற ஒரு சில தெய்வ கனி, எலுமிச்சை கனி, பூசணி, ஊமத்தங்காய், இது போன்ற ஒரு சில கனிகளை நாம சுத்தி எடுக்கும்போது அதனுடைய இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகளை இது இழுத்து அந்த எல்லையை பாதுகாக்கும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன? இல்லைங்க ரொம்ப பாதிச்சிருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டோம், இதுல இருந்து எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, எப்படி சொல்றது, உங்க எல்லையில இருக்கிற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் யாராவது இருப்பாங்க, மருளாடிகள் யாராவது இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் ஏன் இது மாதிரி இப்படி இருக்கு, நீங்க வீட்டுக்கு வரணும், இதை நீங்க சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு உங்க சாமி வர்ற சாமியாடிகளை நீங்க கேட்கணும். கூச்சப்படக்கூடாது, சங்கடப்படக்கூடாது. அந்த இடத்துல நம்ம மனசுக்குள்ள இருக்கிற விருப்பு வெறுப்புகளை காட்டாம அவங்க மேல வர்ற சாமியை மதிச்சு நாம அவங்கள அழைச்சோம் அப்படின்னா, அவங்க அந்த எல்லைக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க மேல வர்ற சாமி அதை கண்டுக்கிறோம். அதற்குரிய பரிகாரத்தை, சாங்கியத்தை அந்த உங்க குலசாமியே உங்க வர்ற உங்க கும்பல இருக்கிற சாமியாடிகள் மூலமாகவே அதை சரி பண்ணி கொடுத்துரும். சரிங்க, இது எல்லாமே சரிதான். இதெல்லாம் நாம மனுஷன் செய்யறது, அதே சமயம் நாம வணங்குற தெய்வமும் செய்யறது. சரி, இது இல்லாம ரொம்ப தாக்கம் அதிகமாயிருச்சு, ஒன்றும் பண்ண முடியல, உடம்பு உடல்ல ஒரு சில எரிச்சல் இருக்கு, வீட்டில் அங்கங்க ஒரு சில இழப்புகள் ஏற்படுது, வீட்டில் யாருக்குமே கைகால் சுகம் இல்லை, தொழில் வளர்ச்சி இல்லை, பண விருத்தி இல்லை, வாரிசு இல்லை, இது போன்ற எண்ணற்ற குறைகள்லாம் இருக்கு அப்படின்னா அது செய்வினை தான் அப்படின்னா செய்வினையா இருக்குமோ அப்படிங்கிற நாமளே அனுமானிச்சிடக்கூடாது. கஷ்டம்ங்கிறது மனுஷனுக்கு இயல்பா இருக்கிற ஒண்ணு. அதனால இது தீய சக்தி தான் நம்மளை நாமளே குழப்பிக்கிடக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிறணும், செய்வனை அப்படியே அந்த இடத்துல இருக்கிற பொருளை நம்ம வணங்குற அந்த தெய்வ சக்தி மூலியமா கையில எடுத்து அதை வெளியே தீயில எரிச்சவங்களும் இருக்காங்க. அவங்க சாமி அவங்க கண்ணுலையே காட்டி கொடுத்து அதை அந்த பூமியில அந்த எல்லையில மண்ணுக்குள்ள நகர்ந்து அது வெளியே நிப்பாட்டி அதை கண்ணில் காட்டி அதை வெளியே எரிச்சு அது ஒரு தகடாகவோ ஒரு இரும்பாகவோ அல்லது அதுல ஒரு எழுதி ஒரு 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 மாந்திரீக ஒரு பொருளாகவோ இருந்ததை எடுத்து வெளியே எரிச்சிருக்காங்க. இதெல்லாம் உண்மையா நடந்திருக்கு. அதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா அவங்க வணங்குற அந்த தெய்வம் அவங்கள செயல்படுத்துது, அதுல இருந்து அவங்கள பாதுகாக்குது. எல்லாத்துக்கும் நடந்துடாதுங்க. இதுக்கு தான் இந்த வினைகள், இந்த பிரச்சனைகள், இந்த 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 பில்லி சூனியம் செய்வினை வசியம் இது போன்ற எல்லாத்துல இருந்து நம்ம நம்மளை நாம காக்கணுங்கிறதுக்கு தான் நாம குலசாமியை இடைவிடாம வணங்கணும். நாம வீட்டுல தெய்வ சக்தியை அதிகமா, அதனுடைய எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் அதை அதிகமாக அதை விளக்கி கொடுத்து தெய்வ சக்திகளை நாம அதிகப்படுத்தணும்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். குலதெய்வம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே அதுவே பார்த்துக்கிறீங்க, நம்மளுடைய பார்வைக்கே கொண்டு வராது. தெய்வத்தை மீறி யாராலும் எந்த செயலும் செய்ய முடியாது. அப்படியே நான் போய் செய்யறேன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த தெய்வத்தோட அனுகிரகம் இருந்துச்சுன்னா என்னை செய்ய விடாது, என்னைய சட்டடியா என்னைய படுக்க போட்டுரும். இல்லை அப்படின்னா நான் செய்யற செயலை எனக்கு திருப்பி அடிச்சிடும். அப்ப இதுல இது மட்டும் இல்லாம நாம நமக்குள்ள இருக்கிற ஒரு சில விஷயங்களை நாமளே நாம சரி பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு குடி போதை ஒரு சில காமம், இது போன்ற விஷயங்கள்ல நமக்குள்ள ஒரு சில கட்டுப்பாடுகளை நாம விதிச்சா தான் இது போன்ற தீவினைகள் நம்மளை தாக்காம இருக்கும். இப்படி கட்டுப்பாடு விதிக்காம இருந்தோம் அப்படின்னா அது எதிர்மறை சக்திகள் நமக்குள்ள வசதியா நுழையிறதுக்கு நாமளே ஒரு ஒரு அந்த அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருவோம். அதான் இருக்கிற வீடு சுத்தமா இருக்கணும், நம்மளுடைய உள்ளம் மனம், அதே சமயம் அந்த நாம வணங்குற வழிபாடு எல்லாம் சரியா இருந்தா தான் இதுல இருந்து நம்மளை பாதுகாக்க முடியும்னு சொல்ல வர்றேன். சரிங்க, பொதுவா இது போன்ற விஷயங்கள் யாருக்கும் நடக்காது. ஏதாவது ஒரு சில இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல தான் நடக்கும். அதோட ரொம்ப ரொம்ப அதோட எண்ணிக்கை குறைவாக தான் இருக்கும். அதனால யாரும் இது நமக்கு இருக்குமோ அப்படிங்கிற அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம்தான், கொலாசாமியை வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை தெய்வத்துக்கு நம்மளால என்ன செய்ய முடியும்? வீட்டில் மாசத்துல ஒரு தடவை, ரெண்டு தடவை, இல்லைன்னா நாலு தடவை வீட்டில் தெய்வத்தை நினைச்சு நாம விளக்கு போட்டாலே போதுமானது. இருக்கிற இடத்த சுத்தமா வச்சாலே போதுமானது. அதுக்கு மேல நம்ம எதையும் நம்ம சிந்திக்கவே கூடாது. நமக்கு கண்ணுக்கு தெரியாத நாமளே அனுமானிச்சு நாமளே நமக்குள்ள ஒரு சில பிரம்மைகளை உருவாக்கி நம்மளை நாமளே கஷ்டப்படுத்திடக்கூடாது, நம்மளே கஷ்டப்பட்டுக்க கூடாதுங்க. ஒரே ஒரு விஷயம் தான் அன்பர்கிட்ட சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். கவலையே வேணாம். இது போன்ற தீய சக்திகளை பத்தி மனுஷன் கவலைப்பட தேவையில்லை. குலதெய்வத்தோட அருட்பார்வை நமக்கு கிடைச்சா போதும். அதுக்கு தெய்வத்தை நாம இடைவிடாம வணங்கினா போதும். நல்ல எண்ணங்களோட நேர்மையான வழியில சத்தியமான வழியில நாம நடந்தாலே போதுமானது. இது போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாம வணங்குற சாமி பார்த்துக்கிறோம், அதை முறியடிச்சுக்கிறோம், நம்மளை பாதிக்க விடாதுன்னு சொல்லி இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.